ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து க்ரீன் சிக்கன் கறி மசாலா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பேன் சூடானதுக்கப்புறமா ஆயில் போட்டுக்கோங்க. ஆயிலில் இன்றைக்கி நம்ம என்னென்ன ஸ்பைசஸ் யூஸ் பண்ண போகிறோம்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, இது மூணு தாங்க யூஸ் பண்ண போகிறோம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆனியன் போடணும். அதுக்கு முன்னாடி சோம்பை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இப்போ நம்ம சோம்பு தாளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஒன் ஸ்பூன் போட்டால் போதும். இதுவே நீங்கள் அரைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சோம்போட அளவை நீங்கள் கம்மி பண்ணியே ஆகணும். இல்லைன்னா வா வாய் வந்து சுர்ருன்னு இருக்கும். அதை நீங்கள் கிரேவி ஏதாவது நீங்கள் சாப்பிடும்போது சுர்ருன்னு நாக்கு சொனைக்கும் ஒரு மாதிரி. ஸோ வந்து கிரேவி வந்து அரைக்கும்போது கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். தாளிக்கும்போது நம்ம ஒன் ஸ்பூன் போட்டாலே போதுமானது தான். ஓகே, அடுத்தது வந்து நம்ம வெங்காயம் போடலாம். வெங்காயம் வந்து ஒன் கேஜி சிக்கனுக்கு நாங்கள் வந்து எப்போவுமே ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுறது ஃபைவ் ஆனியன்ஸ் எடுத்துப்போம். ஃபைவ் ஆனியன்ஸ் எடுத்தால் போதும். இதுவே ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு செவன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கிரேவி நிறையா வேணும் அப்படின்றவங்க கொஞ்சமாக வேணால் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். ஆனால் நிறையா போட்டுட்டோன்னா நம்ம வந்து இனிப்பாயிரும், கிரேவியே இனிப்பாயிரும். வெங்காயம் எவ்வளோ நிறைய சேர்க்குறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நமக்கு இனிப்பு தான் கொடுக்கும். ஸோ அதனால் பார்த்து போடணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நான் இதுக்கு நான் வந்து எப்போ தெரியுமா, எப்போவுமே ஃபஸ்ட்டெல்லாம் சமைக்கும்போது வெங்காயம் வந்து சீக்கிரமாக டக்குன்னு எடுத்துருவேன். ரொம்ப நேரம் இந்த மாதிரி வெயிட் பண்ணி கண்ணாடி பதம் வர வரைக்கும் அப்படிலாம் பார்த்துலாம் செய்ய மாட்டேன். ஆனால் அப்படி தான் செய்யணும். இதை நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். டேஸ்ட்டே நமக்கு நல்லா வதங்குறதுல தான் இருக்குது ஆனியன் பொறுத்த வரைக்கும். ஸோ நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன போடலான்னா இஞ்சி பூண்டு போட போகிறோம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு two to three spoons use பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து எப்போவுமே நான்வெஜ்னால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு நிறையா தான் போடுவோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்குன்றதுக்காக. அது நல்லதும் கூட, நமக்கு நல்லா செரிமானம். இஞ்சி பூண்டுனாலே நமக்கு நல்லது தான். ஸோ அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டுமே நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து இஞ்சி பூண்டு போட்டுற வேண்டியதுதான். ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன இது சொல்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதக்குறவங்க வதக்கலாம். பட் ஆனால் இப்போ வந்து நமக்கு அந் இந்த கிரேவிக்கு வந்து கண்டிப்பாக பொன்னிறமாலாம் நமக்கு தேவை கிடையாது. இது கொஞ்சம் கிரேவியில் நமக்கு வெங்காயம் தெரியணும் இந்த கிரேவியில். அதனால் நாங்கள் எப்போவுமே இப்படி தான் செய்வோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புதினா அடுத்து வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். சிக்கன் வந்து ஒன் கேஜி சிக்கன் எடுத்திருக்கோம். அதில் வந்து நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லைன்னா த்ரீ மினிட்ஸ் அதுவே போதும். இல்லைன்னா ரொம்ப உப்பு கரிச்சிரும் அதுலேயும். ஸோ அந்தளவுக்கு ஊறி எடுத்து வச்சுக்கோங்க. நாங்களும் கழுவி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து நல்லா ரெண்டுமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. வெங்காயமும் இஞ்சி பூண்டுமும் நல்லா நல்லா ஸ்மெல் போயிடுச்சு நமக்கு. அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நம்ம அதை வதக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து ரெண்டும் ரெண்டு அந்த ஸ்மெல்ஸ் எல்லாமே நல்லா கூடி வரும். ஐ மீன் இந்த இஞ்சி பூண்டோட டேஸ்ட்டெல்லாம் வந்து சிக்கனில் இறங்கணும்ல, அதனால தான் நான் எப்போவுமே சிக்கன் தான் ஃபஸ்ட்டு போடுவேன். எல்லாருமே தக்காளி போடுவாங்க, நான் ஃபஸ்ட்டு சிக்கன் தான் போடுவேன், லாஸ்ட்டில் தான் தக்காளி போடணும். இதை போட்டுட்டு நல்லா ஒரு ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த ஆவி வந்ததுக்கப்புறமா இது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வைக்கணும். அப்போ சிக்கன் வந்து நல்லா கொதி வந்துடும். இந்த கிரேவி ஃபுல்லாக நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணவே கூடாது. தண்ணி வந்து நம்ம இப்போ சிக்கன் போடுவோம்ல, போட்டுட்டு மூடி வச்சதுக்கப்புறமாவே நமக்கு கொஞ்சம் அதுலேருந்து தண்ணி வரும். ஸோ அந்த தண்ணியே போதுமானது. இப்போ ஒரு சில பேர் சிக்கன் வந்து வேகலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுவும் தெளித்து யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கிரேவியாக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது நமக்கு கொஞ்சம் ஹாஃப் இது வெந்து வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் சமைக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு இது சொல்கிறேன். சமைக்கும்போது எப்போவுமே கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக சமைங்க. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு சில நேரங்கள்லாம் சமைக்கும்போது ஐயோ சமைக்கணுமா அப்படின்ட்டு சமைச்சோன்னு வைங்களேன், அந்த டிஷ் எனக்கு நல்லாவே வந்தது கிடையாது. இது வரைக்கும் நல்லாவே வந்தது கிடையாது. வெயிட் பண்ணுங்கள், அதுக்குள்ளே இதை இப்போ என்ன போட்டிருக்கோம், கரம் மசாலா ரெண்டு ஸ்பூனும் சீரகத்தூள் ரெண்டு ஸ்பூனும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நான் பேசிகிட்டே அப்புறம் நான் அதை விட்டுற போகிறேன், அதுக்காக நான் அதையும் நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு பவுடர் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் வேறு எதாவது எக்ஸ்ட்ராஸ் நம்ம எந்த மசாலாஸுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இது ரெண்டு தான். இதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அரைக்க போகிற அந்த திங்ஸ் எல்லாம் போட போகிறோம். அரைச்சி வைக்கிறதெல்லாம் உப்பு டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம சில்லி தூளோ சில்லி குழம்பு மிள குழம்பு மிளகாத்தூள் அந்த மாதிரிலாம் எந்த ஐட்டம்ஸும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. இது ரெண்டு மட்டும்தான். இது ரெண்டு மட்டும்தான். மசாலா வந்து என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கோன்னா புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, தயிர். புதினா கொத்தமல்லி வந்து இப்போ ரெண்டு கை புதினானா ஒரு கை கொத்தமல்லி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆறு டு ஏழு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த பச்சை மிளகா ஒரு கப் தயிரை போட்டு நல்லா அரைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த கேப்பில் நாங்கள் அதை செஞ்சு முடிச்சிடணும். அப்புறமா இது ஆவி சிக்கனோட ஆவி போனதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா இந்த பாருங்களேன் தண்ணி விட்டுருக்கா, இந்த இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அதுவே தண்ணி வரணும். இந்த தண்ணீரே வதங்கினாலே இது போதும். மூடி வச்சே நம்ம வேக வைக்கலாம். அப்போ தான் நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும். அது வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த புதினா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை கொஞ்சம் நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலரிட்டு லாஸ்ட்டில் வந்து முக்கியமான ஒரு ரெண்டு ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது ஒன்று வந்து பட்டர். கண்டிப்பாக இதுக்கு ஒரு three to four spoons butter use பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லாயிருக்கும் இதுக்கு போட்டால். ஸோ பட்டர் போட்டுட்டு அதுக்கப்புறமா கஸ்தூரி மேத்தி போடணும். கஸ்தூரி மேத்தி வந்து சிக்கன் ஐட்டம்ஸ்னாலே நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணலாம். இது வரைக்கும் சிக்கன் ஐட்டம் எது செஞ்சாலுமே கஸ்தூரி மேத்தி கண்டிப்பாக லாஸ்ட்டில் நான் அதை போட்டுட்டு தான் நான் இறக்குவேனே. ஸோ கண்டிப்பாக கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பெப்பரும் ஆட் பண்ணணும். பெப்பர் வந்து நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணால் போதும். அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் போட்டு வேக வைக்கணுன்றதுனால. ஸோ லாஸ்ட்டில் நமக்கு காரம் இன்னும் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இங்கே நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் தான் பெப்பர் யூஸ் பண்ணுறோம். இப்போ பட்டர் போடுறதை பாருங்கள்.
பட்டர் போட்டுட்டு நான் சொன்ன அந்த ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம டிஷ் அவ்வளோதாங்க வந்துடுச்சு. இந்த டிஷ்ஷை வந்து எது எதுக்கெலாம் சாப்பிட்லான்னா, நல்லா ஒயிட் ரைஸ்க்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டுக்க சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஆனால் இட்லி தோசாக்கு நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் பெட்டர் ரைஸுக்கும் சப்பாத்திக்கும் வச்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சமைக்கிறத பற்றி சொல்ல மறந்துட்டேன், அதை கண்டினியூ பண்ணுறேன் மறுபடியும். நல்லா சமைக்கணும், நல்லா வந்து ஒரு ஹாப்பி ஃபேஸோட ஓகே நான் சமைக்கிறேன் அப்படின்னு ஆசையாக நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சமையல் வந்து சூப்பராக வருங்க. கஷ்டப்பட்டு ஃபஸ்ட்லாம் நான் வந்து சமைக்கும்போது கடுப்பாக இருக்குது, என்னத்தை சமைக்கிறது அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு சமைக்கும் போதெல்லாம் அதோட டேஸ்ட்டே வராது. ஏனோ தானோன்னு செஞ்சோம் அப்படின்னா அது நல்லாவே இருக்காது. நல்லா நல்லா டேஸ்டியாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல லவ்வோடு சமைங்க. அதுவும் வீட்டிலலாம் இருந்தீங்க அப்படின்னா, நாங்களாம் மோஸ்ட்லாக வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் லீவ் போட்டிருந்தாலும் இல்லை நான் வீட்டில் லீவ் போட்டிருந்தாலும் அப்போலாம் எதாவது இருந்துச்சுன்னா சண்டேஸில் மோஸ்ட்லாக மோஸ்ட்லியாக சமைக்கிறது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைப்போம். ஸோ அந்த இடத்துல ஒரு ஜாலியாக இருக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கும்போது. அங்கே ஒரு குட்டி குட்டி ஃபைட் வரும், குட்டி குட்டியாக ஜோக் சொல்லுவோம், கலாய்ப்போம், ஏ நீ பண்ணா அப்படியா இப்படியா அந்த மாதிரிலாம் ஜாலியான டாக்ஸ்லாம் இன் பிட்வீனில் வரும். நம்ம அது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கும்போது அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் சமைக்கும்போது ரெண்டு பேருமா சேர்ந்து சமைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உங்கள் ஸ்பௌஸோட நீங்கள் பேசி நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி நம்ம சமைக்கலாம், நானும் வரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சு என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை. நமக்கு இருக்கிறது ஒரு லைஃபு. ஸோ எல்லார் கூடயும் கூடுமான அளவுக்கு சமாதானமாக, சந்தோஷமாக, ஹாப்பியாக லைஃப்பை கொண்டு போங்க. வித் காட் கிரேஸில் கொண்டு போங்க. அது நான் முக்கியமாக இங்கே சொல்கிறேன், ஓகேவா? கஸ்தூரி மேத்தி இப்போ நான் போட்டிருக்கேன், பெப்பர் லாஸ்ட்டில் போட்டிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. போட்டதுக்கப்புறமா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு இது போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும், அடுப்பில் வச்சுருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நான் வந்து சிக்கன் வெந்துடுச்சு, நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். அப்போயே ஒரு பீஸ் எடுத்து லைட்டாக இது பண்ணி பார்த்தோம், அதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஸோ லாஸ்ட்லேயே இந்த ரெண்டு இதை போட்டுட்டு ஒரு சின்ன மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி இதை நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் கண்டி நாங்கள் வந்து இன்றைக்கி மத்தியானம் சமையலுக்கு தான் இதை நாங்கள் செஞ்சோம். ஒயிட் ரைஸோடு ச சேர்ந்து தான் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. என் பசங்களுக்கெலாம் மோஸ்ட்லாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எதாவது செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் இறங்கும். நார்மல் சாம்பார் ரசம் அப்படிலாம் இறங்கவே இறங்காது. சிக்கனுமே கிரேவியாக செஞ்சு கொடுத்தாலாம் இறங்காது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. ஒரு சில நாள் அவங்களே கேட்பாங்க, அப்பா நீங்கள் செஞ்சு கொடுங்க டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. என் பொண்ணெல்லாம் கேட்பா, அப்பா செய்கிறது நல்லா இருக்கும்மா, அப்பா செஞ்சு கொடுக்கட்டும்மா அப்படின்வா. அந்த மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து சமைங்க, ஜாலியாக பசங்க கூட ஹாப்பியாக லைஃப்பை லீட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட டிஷ்ஷு முடிஞ்சிச்சு. நான் பாட்டு தேவையில்லாமல் என்னென்னமோ பேசியிருந்தா, ஏதாவது தப்பாக பேசியிருந்தா சாரி, நான் என்னை மன்னிச்சிக்கோங்க.
நம்மளோட சேனல் இது வரைக்கும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye all.